ஹalleluya. திராட்சை செடியே இயேசு ராஜா,
திராட்சை செடியே இயேசு ராஜா, உம்மோடு இணைந்திருக்கும் கொடி நாங்கள், உம்மண்டை படருகின்ற கொடி நாங்கள்,
உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா,
உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள், உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள்.
வார்த்தையில் நிலைத்திருந்து தினமும் கனி கொடுக்கும், வார்த்தையில் நிலைத்திருந்து தினமும் கனி கொடுக்கும் நாங்கள் ஐயா, ஐயா வேதத்தை ஏந்துகிறோம், வாசித்து மகிழுகின்றோம். வேதத்தை ஏந்துகின்றோம், வாசித்து மகிழுகின்றோம், தியானம் செய்கின்றோம், நாங்கள் தியானம் செய்கின்றோம். திராட்சை செடியே இயேசு ராஜா,
திராட்சை செடியே இயேசு ராஜா,
உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள், உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். பசும்புல் மேய்ச்சலிலே நடத்தி செல்பவரே, பசும்புல் மேய்ச்சலிலே நடத்தி செல்பவரே, பரிசுத்தமானவரே ஐயா, உள்ளமே மகிழுதையா உம்மோடு இருப்பதனால், உள்ளமே மகிழுதையா உம்மோடு இருப்பதனால், கள்ளம் நீங்குதையா எனக்கு கள்ளம் நீங்குதையா. திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடி கரங்களை தட்டி இயேசு ராஜா, உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். உம்மோடு கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள்.
இணைந்திருக்கும்
குயவன் கையிலுள்ள களிமண் நாங்கள் ஐயா, குயவன் கையிலுள்ள
களிமண் நாங்கள் ஐயா.
ஏந்தி வணைந்திடுமே
ஐயா,
சித்தம் போல் உருவாக்கும், சுத்தமாய் ஒரு மாற்றும்.
சித்தம் போல் உருவாக்கும்,
சுத்தமாய் உருமாற்றும். நீத்தமும் கரத்தில் நாங்கள், நீத்தமும் கரத்தில். திராட்சை செடியே
இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா,
உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படரு கொடி நாங்கள். எத்தனை பேர் சொல்றீங்க? உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். வார்த்தையில் நிலைத்திருந்து தினமும் கனி கொடுக்கும், வார்த்தையில் நிலைத்திருந்து தினமும் கனி கொடுக்கும் சீடர்கள் நாங்கள் ஐயா. ஐயா, வேதத்தை ஏந்துகிறோம், வாசித்து மகிழுகின்றோம். வேதத்தை ஏந்துகிறோம், வாசித்து மகிழுகின்றோம். தியானம் செய்கின்றோம் நாங்கள், தியானம் செய்கின்றோம். திராட்சை செடியே
இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா,
உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆண்டவர் திராட்சை செடிங்க, நம் கொடிங்க, கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது மீண்டும் சுத்தம் பண்றாருங்க, அது பரிசுத்தம் பண்றாருங்க. ஆனா கனி கொடாத கொடி எதுவோ அது வெட்டுண்டு நரகத்தில் போட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
மகா செழிப்பான மேட்டிலே உங்க கர்த்தர் நம்மளை உங்களை என்னை வைத்திருக்கிறார். வேலியடித்து கர்த்தர் பாதுகாக்கிறார். கற்களை பொறுக்கி நற்குல திராட்சை செடிகள் நட்டு அது நடுவிலே ஒரு கோபுரத்தை கட்டி அது ஆலையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்ததுங்க.
ஆமென்.
அதுவோ கசப்பான பழங்களை தந்ததுங்க.
ஹல்லேலூயா.
ஏசாயா 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ.
ஆமென்.
அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளை குற்றப்படுத்தும்படியாக ஆண்டவர் பேசுகிற தேவன் அல்ல, நம்மளை குணப்படுத்தும்படியாக பேசுகிற தேவன்.
ஆமென். ஹல்லேலூயா.
நம்மளை குற்றப்படுத்துகிற தேவன் அல்ல, நம்மளை குணப்படுத்தும்படியாக.
ஆமென். ஆமென்.
ஐயோ என்ற நாட்கள் வருவதற்கு முன்பாக, இந்த நாட்கள் எனக்கு வேதனையாக இருக்கிறது என்று சொல்வதற்கு காலங்கள் வருவதற்கு முன்பாகவே உன் சிருஷ்டிகர் நினையப்பா, சிருஷ்டிகர் நினையம்மா, இந்த நாட்கள் எனக்கு கஷ்டமா போகுதே, ஏன் இந்த நாட்கள் இப்படி இருக்கிறது என்று அந்த காலங்கள் வருவதற்கு முன்பாகவே ஆண்டவருடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். என்னை. ஆமென். ஆமென்.
அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும். கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ வேண்டும். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது என்று வேதம் சொல்லுகிறது.
ஆமென். ஆமென்.
நீங்கள் என்னில என் வார்த்தை நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீங்க. நானே திராட்சை செடி அம்மா, நீங்கள் கொடிகள் ஐயா.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஒருவன் என்னில நான் அவன் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
ஆமென்.
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, செய்யவும் முடியாது.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரி உண்டு கொடியை போல் அவன் எரி உண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவர்களை சேர்த்து அக்னியிலே போடுகிறவர்கள் அவைகள் எரிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆமென்.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் பிதா மகிமைப்படுவார். எனக்கு நீங்கள் சீஷராய் இருப்பீர்கள். பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருக்கிறீர்கள். என்னுடைய அன்பிலே நிலைத்திருக்கிறீர்கள். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளோடு கூட பேசி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
ஏனோ தானோ என்று எடுத்துட்டு போயிடாதீங்க.
ஆமென்.
கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழும்படியாக ஒப்பு கொடுங்க.
ஆமென்.
ஆண்டவர் நம்மளுக்கு வெளியரங்கமாக பேசியிருக்க ஆண்டவர் ஒப்பு. ஆண்டவரே எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே, எனக்கு கிருபை தாங்க, உமக்காக வாழ எனக்கு கிருபை தாங்கப்பா.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஆமென்.
நாங்கள் கனி உள்ள வாழ்க்கை வாழ கிருபை தாங்க ஆண்டவரே. உம்மோடு நாங்கள் இணைந்திருக்கணுமே, உம்மோடு நாங்கள் பிரிந்து இருக்க கூடாது ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
உம்மோடு நாங்கள் இணைந்திருக்கணுமே ஐயா.
ஆமென்.
கொடியானது திராட்சை செடியோடு நாங்கள் இணைந்திருக்கணுமாப்பா. ஒவ்வொரு நாளும் ஓடு இணைந்திருக்கணுமாப்பா.
ஆமென். ஆமென்.
ஒவ்வொரு நொடியும் ஓடு கூட இணைந்திருக்கணுமாப்பா. நாங்கள் கர்த்தருடைய வார்த்தையில் நாங்கள் நிலைத்திருக்கணுமாப்பா.
ஹல்லேலூயா.
நாங்கள் வேத வாசிப்பில் நாங்கள் நிலைத்திருக்கணுமாப்பா.
ஆமென்.
நாங்கள் ஆராதனையில நாங்கள் நிலைத்திருக்கணும் ஏசப்பா.
நிலைத்திருக்கணும்.
நிலைத்திருக்க எங்களை கிருபை தாங்க ஆண்டவரே.
ஆமென்.
ஐயா, எங்களை வேலியடித்து பாதுகாக்கிறவரே, யோபுன் குடும்பத்தை வேலியடித்து பாதுகாக்கிறவரே, எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கிறவரே, எங்களை பாதுகாக்கிறவரே, நாங்கள் ஒருபோது ஒரு நாளும் உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் ஏறெடுக்க மாட்டோம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென். ரீமாலா ஹந்தரா ஷபாபாலா ரீமா ஹந்தனமலா சந்தரா.
உமக்கு பிரியமானது நாங்கள் செய்ய ஒவ்வொரு நாளும் செய்ய எங்களை கிருபை தாங்க ஆண்டவரே. வேதனை நாட்கள் எங்கள் வாழ்க்கையில வரக்கூடாது, கஷ்ட நாட்கள் எங்கள் வாழ்க்கையில வரக்கூடாது.
ஆமென். ஆமென்.
ஓ, இந்த நாட்கள் ஏன் இப்படி இருக்கிறது என்று சொல்லுகிற நாட்கள் வருவதற்கு முன்பாகவே ஐயா, நாங்கள் கனியுள்ள வாழ்க்கை வாழ, உமக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ, நாங்கள் உண்மையான கிறிஸ்துவ உடையவர்களாக வாழ, கிறிஸ்தவர்களாக அல்லப்பா, கிறிஸ்துவை உடையவர்களாக நாங்கள் வாழ எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஆமென்.
எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
எங்கள் ஆவி ஆத்ம சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஒப்பு கொடுக்கிறோம்.
உமக்குள்ளாக நாங்கள் வேறு கொண்டிருக்க நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
உம்ம மேல் நாங்கள் கட்டப்பட நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
உமக்குள்ளாக நாங்கள் வளர நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாள் நாங்கள் ஸ்தோத்திரத்திலே எங்க வாழ்க்கையில பெருக எங்களுக்கு கிருபை தரும்படியாக செபிக்கிற ஆண்டவரே.
ஆமென். ஓ ரீபாபாலா ஹந்தரா ஷபாபா பாபா. ஆமென்.
எங்க மக்களை மனதார ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, மனப்பூர்வமாய் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே.
ஆமென். ஓ ரீபாபாலா ஹந்தரா சந்தரா பா கரபலபா ஷிபாபா பாபாலா ஹந்தனா.
ஒவ்வொருவரையும் நீங்கள் பாதுகாக்கும்படியாக செபிக்கிற ஆண்டவரே. போகல ஒருகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா, கையின் பிரயாசத்தை இவர்கள் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிற ஆண்டவரே.
ஆமென்.
குறைவே இல்லாத வாழ்க்கையை மக்கள் வாழ நிறைவான ஆசீர்வாதத்தை நிரப்பும்படியாக செபிக்கிற ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
ஒரு திராட்சை பழம் போல ஒரு ருசி உள்ள வாழ்க்கையை வாழ, திராட்சை செடியை போல கொடியை போல அநேக பேருக்கு சுகத்தை, ஆரோக்கியத்தை, சமாதானத்தை, கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்துகிற வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தரும்படியாக செபிக்கிற ஆண்டவரே. உங்க கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்.
செபிக்கிறோம்.
ஒவ்வொருவரும் உங்க கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஒவ்வொரு இந்த வாரம் முழுவதும், இந்த வருடம் முழுவதும் நீங்கள் பாதுகாத்து இன்னும் அநேக வருஷங்களை என் நன்மையினால் முடிச்சூட்டும்படியாக செபிக்கிற ஆண்டவரே.
செபிக்கிறோம்.
எங்களை கொண்டு, எங்க பிள்ளைகளை கொண்டு, எங்க வாலிப பிள்ளைகளை கொண்டு உம்முடைய சித்தத்தை நீங்கள் நிறைவேற்றி முடிக்கும்படியாக செபிக்கிற ஆண்டவரே.
ஆமென்.
எல்லாம் துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
எல்லாரும் சேர்ந்து சொல்ல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆமென். கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல மறவாதே. ஆமென்.
ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியமும் இன்றைக்கும் என்றைக்கும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.